ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மல்லிகை செடிக்கான ஒரு முக்கியமான உரம், மல்லிகை செடிக்கான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோன்னா படிகாரம். இது வந்து ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 1 லிட்டர் தண்ணியில் 10 மில்லிகிராம் அளவு கலந்து மல்லிகை செடிகளுக்கு ஊற்றிட்டே வரலாம். இதனால் நல்ல வளர்ச்சி இருக்கும். பூ பூக்காத செடிகள்லேயும் நல்ல கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து மழை சீசன்றதால் இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இந்த படிகாரத்தை கொடுத்தீங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து இரட்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சீசன் வரும்பொழுது நல்ல பூக்கள் பூக்க இப்போவே நம்ம கொடுக்கும் பொழுது அப்போ வந்து நல்ல பூக்கள் வந்து பூக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த படிகாரத்தை வந்து நல்லா தூள் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு செடிக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு கொடுக்கலாம். நல்ல பெரிய செடியாக இருந்தால் நீங்கள் 2 ஸ்பூன் அளவும் மண்ணில் இப்போ வந்து மழைக்காலம்ன்றதால அப்படியே வந்து கொடுக்கலாம். வேர் பகுதியிலிருந்து கொஞ்சம் தள்ளி கொடுங்க.